Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி வந்து சுவையாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப டேஸ்டியாக, அது இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுவையான ஆரோக்கியமான நம்ம வந்து ஒரு பரோடா ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பரோடா ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடிய விஷயம் தான். இது நீங்கள் வெளியில் போய் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா அரௌண்ட் 90 ருபீஸ் ஆகும். ஆனால் நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நமக்கு வந்து மணிக்கு மணியும் சேவ் பண்ணலாம். நம்ம வீட்டில் செய்கிறதுனால குவான்டிட்டி நம்ம அதிகமாகவும் செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து கடல் பாசி இருக்கும் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கடல் பாசியை வச்சு நிறையா வந்து பார்த்திங்கன்னா டெசர்ட் வந்து நிறைய வந்து செய்யலாம். ஸோ இன்றைக்கி அந்த கடற்பாசி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் என்ன ரெசிபி செய்கிறேன்றதே உங்களுக்கு சொல்லாமலே செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தோன்னா இளநீர் வச்சு ஒரு டெசர்ட் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இளநீர் வச்சு ஒரு பரோடா ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாகுபதம்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அது நல்லா வந்து மிக்ஸ் ஆகினாலே போகும். இப்போ நான் வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். இந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து அந்த கடல் பாசி இந்த சக்கரைலாம் போட்டோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆன பிறகு இந்த பிளேட்டில் அதை அப்படியே நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா இது வந்து ஜெல்லி கன்சிஸ்டன்க்கு வந்துடும். இந்த ஜெல்லி மிட்டாயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடல் பாசியில் தான் வச்சு தயாரிக்கிறாங்க. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம வெறும் வாயாலே சாப்பிடலாம் போகுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இந்த தேங்காய்க்குள்ளே இருக்க அந்த பல்ப் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே போட்டுட்டு அதில் வந்து காய்ச்சி ஆற வச்சு நான் பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா இதுவே ஓகே தான். இதுக்குமே நம்ம வந்து தேவையான அளவுக்கு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இது நல்லா நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெய்ய காலத்தில் நமக்கு ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. ஸோ நம்ம இப்போ வந்து இந்த கடல் பாசிலாம் பண்ணோம் பார்த்திங்கன்னா, அது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஜெல்லி கன்சிஸ்டன்சி இருக்குது. நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வெறும் வாயால் சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து இதை வந்து தனியாக எடுத்து காட்டுறேன். சூப்பராக நம்ம வந்து இந்த நொங்குலாம் வாங்கி சாப்பிடும் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டில் வந்து இந்த கடல் பாசி வந்து இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். அந்த கிளாஸில் சப்ஜா விதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பிசினி இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சப்ஜா விதை இந்த பாதாம் பிசினிலாம் ஆட் பண்ணுறதுனால இளநியே நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தான். பட் ஆனால் அது கூட நம்ம இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுறதுனால இன்னுமே நம்ம பாடி வந்து ரொம்ப வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து மிக்சியில் வந்து அந்த இளநியோட பல்ப் இருக்கே அதை ஆட் பண்ணும் போதே கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வந்து இளநீ தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காய்ச்சின பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நல்லா எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டில் வந்து அரைச்சி வச்சாச்சு. ஸோ இப்போ நான் வந்து பாதாம், அடுத்து அந்த சப்ஜா விதை, இது எல்லாத்தையும் பாதாம் உடைய அந்த பிசினி இருக்குல்லையா அதையும் சப்ஜா விதை, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த இதுவுமே இது கூட நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கடல் பாசி செஞ்சோம் இல்லையா, ஸோ அதையுமே ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வா வேறு லெவலில் இருக்கும். பட் ஆனால் நான் இன்றைக்கி ஐஸ்கிரீம்லாம் செய்யலை. பட் நான் வந்து டாப்பிங் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, இது எல்லாமே உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி செம்ம டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாக இந்த லீவ் டேஸை நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து நம்ம வந்து அடுப்பே இல்லாமல் குக் பண்ணாமல் செம்ம டேஸ்டியாக ஒரு டெசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Bye, take care and thanks for வாட்சிங். Bye bye.